Thyroid gland. So நம்ம உடலில் எதுக்குங்க இந்த தைராய்டு கிளாண்ட்? ஒரு சிலர் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, தைராய்டு கிளாண்ட் பாதிக்கப்பட்டு இருந்ததுன்னா இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாமா, எடுத்து போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட். கிளாண்டோட ஃபங்க்ஷன் நமக்கு நார்மலாக இருக்கும்போது, ஹார்மோன்ஸ் லெவல் நமக்கு நார்மலாக இருக்கும்போது நிச்சயம் அதை ரிமூவ் பண்ண தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ஆர்கனாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கிட்டே போனால் உடலில் ஒன்றுமே இருக்காது இல்லைங்களா? ஸோ நமக்கு வந்து தைராய்டு கிளாண்ட் ரிமூவ் பண்ணிடுவோம். ஓகேங்க, பித்தப்பையில் கற்கள் இருக்குது, அதையும் நான் ரிமூவ் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் டான்சிலைட்டிஸ் வருது, அதையும் நான் எடுத்து போட்டுறேன். டான்சில்ஸும் ரிமூவ் 150 இல்லை 100, நம்ம உடலுக்கு 50 mg தான் இன்றைக்கி தேவைன்னு நமக்கு எப்படி தெரியும்? ஸோ கிளாண்ட் என்ன பண்ணுன்னா, ஸோ ஒவ்வொரு நாளும் ஹார்மோன்ஸ் உடலுக்கு இன்றைக்கு இந்த அளவு தேவை, இவ்வளவு தேவையில்லைன்னு டிசைட் பண்ணி கரெக்டாக அது வந்து தைராய்டு கிளாண்டுக்கு நிரந்தரமான முழு தீர்வு, பிரச்சனைகளுக்கான முழு தீர்வு சித்த மருத்துவத்தில் இருக்குது.
செக்ரேட் பண்ணும்.
உணவு முறையில் என்னென்ன ஃபாலோ பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதற்கான சித்த மருந்துகளும் நான் சொல்கிறேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லாவே நம்ம வந்து அந்த வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. Thyroid gland. So நம்ம உடலில் எதுக்குங்க இந்த தைராய்டு கிளாண்ட்? ஒரு சிலர் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, தைராய்டு கிளாண்ட் பாதிக்கப்பட்டு இருந்ததுன்னா இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாமா, எடுத்து போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வருவாங்க. ஸோ இது உண்மையிலே நடந்த விஷயங்கள் என்னென்னா, நிறைய பேருக்கு இந்த தைராய்டு கிளாண்டில் ஒரு ஸ்வெல்லிங் இருக்கும், நோடியூல்ஸ் இருக்கும். இதில் ரெண்டு கேட்டகரியாக வந்து நம்ம பிரிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கேட்டகரி இருக்கிறவங்களுக்கு என்னென்னா, இது ஜென்ஸ்லேயும் வருது, லேடிஸ்க்கும். லேடிஸ்க்கு பெரும்பாலும் அதிகமாக வருதுன்னு சொல்லலாம் தைராய்டு கிளாண்ட் ஸ்வெல்லிங். இந்த வீக்கத்திற்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வீக்கம் இருக்கும், ஆனால் தைராய்டு கிளாண்ட் ஹார்மோன்ஸ் இருக்கு இல்லைங்களா, T3 T4. So இது வந்து நார்மலாக இருக்கும், TSH லெவலும் நார்மலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு என்ன ஆகும்னா, வீக்கம் இருக்கும், தைராய்டு கிளாண்டில் ஸ்வெல்லிங் இருக்குது, ஆனால் தைராய்டு ஹார்மோன்ஸ் வந்து நமக்கு இம்பேலன்ஸாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கும்பொழுது இவங்க என்ன ஒரு ஐடியாவில் நம்மக்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணுறாங்கன்னா, மேம் இப்போ வந்து எனக்கு தொண்டையில் வீக்கம் இருக்குது இல்லைங்களா, ஸோ இந்த FNAC test பார்த்துட்டேன், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா USG scan ரிப்போர்ட்லாம் எடுத்து பார்த்துட்டோம், இது வந்து நார்மலாக ஒரு கட்டி தான். ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே ஒரு பயம் இருந்துடும், ஐயோ நமக்கு வந்து இந்த தைராய்டு கிளாண்டில் வீக்கம் வந்துருச்சு, ஒருவேளை இது கேன்சர் கட்டியாக இருக்குமோ, ஸோ அப்போது வந்து சொல்கிற ஒரு விஷயம், மேடம் ஒரு மாதமாக 2 மாதமாக எனக்கு தூக்கமே இல்லை, இது கேன்சராக இருக்குமோன்னு ஒரு பயம் இருந்துச்சு. டெஸ்ட் ரிப்போர்ட் பார்த்து அதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதி வந்துச்சு. அப்போ இப்போ வீக்கம் மட்டும்தானே இருக்குது, இதை நான் ரிமூவ் பண்ணிடுறேன், ரிமூவ் பண்ணிவிட்டு என்னங்க பண்ண போகிறீங்கன்னு கேட்டால் டெய்லி ஒரு ஒரு மாத்திரை போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தைராய்டு கிளாண்ட் நமக்கு ஸ்வெல்லிங் ஒரு பக்கம் இருந்தாலும் கிளாண்டோட ஃபங்க்ஷன் நமக்கு நார்மலாக இருக்கும்போது, ஹார்மோன்ஸ் லெவல் நமக்கு நார்மலாக இருக்கும்போது நிச்சயம் அதை ரிமூவ் பண்ண தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ஆர்கனாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கிட்டே போனால் உடலில் ஒன்றுமே இருக்காது இல்லைங்களா? ஸோ நமக்கு வந்து தைராய்டு கிளாண்ட் ரிமூவ் பண்ணிடுவோம். ஸோ ஓகேங்க, பித்தப்பையில் கற்கள் இருக்குது, அதையும் நான் ரிமூவ் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் டான்சிலைட்டிஸ் வருது, அதையும் நான் எடுத்து போட்டுறேன், டான்சில்ஸையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்பெண்டிசைட்டிஸ் வருது, அப்பெண்டிக்ஸை எடுத்து போட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு உறுப்பாக நம்ம வந்து எடுத்து எடுத்து ரிமூவ் பண்ணிக்கிட்டே வரோம். ஸோ என்ன ஆகும்? ஸோ உடலில் ஒவ்வொரு உறுப்புமே அதோட பணிகளை செய்வதற்கு கரெக்டாக நமக்கு வந்து ஸோ இயற்கையில் அமைஞ்சிருக்கும் பொழுது அதில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை சிகிச்சை முறை மூலம் சரி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் நம்ம அதை சரி செய்யணும். சித்த மருத்துவத்தில் இருக்குது. அப்போது இந்த தைராய்டு கிளாண்ட் ரிமூவ் பண்ணாமல், தைராய்டெக்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை ரிமூவ் பண்ணாமல் நம்ம வந்து சித்த மருந்துகள் எடுக்கும்பொழுது நல்லாவே நமக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் இருக்கும். இன் ஃப்யூச்சர் ஃபுல்லாக லைஃப் லாங் நம்ம வந்து டெய்லி ஒரு டேப்லெட் எடுக்கிறோம், தைராய்டு சப்ளிமெண்ட் எடுக்கிறோம், 50 mg, 150 இல்லை 100. நம்ம உடலுக்கு 50 mg தான் இன்றைக்கி தேவைன்னு நமக்கு எப்படி தெரியும்? ஸோ கிளாண்ட் என்ன பண்ணுன்னா, ஸோ ஒவ்வொரு நாளும் ஹார்மோன்ஸ் உடலுக்கு இன்றைக்கு இந்த அளவு தேவை, இவ்வளவு தேவை இல்லைன்னு டிசைட் பண்ணி கரெக்டாக அதை வந்து செக்ரேட் பண்ணும். ஆனால் நம்மளா ஒரு திணிக்கும் பொழுது, ஸோ 100 மில்லிகிராம் டேப்லெட் நான் இன்றைக்கி எடுக்கிறேன், நம்ம அந்த உடலுக்கு தேவையா இல்லையா, அந்த அளவு போதுமா இல்லையான்றது நம்மளால் டிசைட் பண்ண முடியாது. ஸோ நம்ம அப்ராக்சிமேட்டாக இந்த டேப்லெட்டை எடுத்துக்கிட்டே வரும்பொழுது உடலுக்கு நிறைய பாதிப்புகள் வரும். ஸோ தைராய்டு கிளாண்ட் ரிமூவ் பண்ணவங்களை கேட்டால் சொல்லுவாங்க, அடிக்கடி தலைவலி வருதுங்க, பெண்களாக இருக்கும்பொழுது இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, மெனோபாஸ் வந்து நமக்கு தள்ளி போகுது, இல்லை மெனோபாஸ் டைமில் ரொம்ப நான் வந்து கஷ்டப்பட்டேன், அதனாலே நான் யுட்ரஸை ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளும் உடலில் இருக்குது. தைராய்டு கிளாண்டுக்கு நிரந்தரமான முழு தீர்வு, பிரச்சனைகளுக்கான முழு தீர்வு சித்த மருத்துவத்தில் இருக்குது. உணவு முறையில் என்னென்ன ஃபாலோ பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதற்கான சித்த மருந்துகளும் நான் சொல்கிறேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லாவே நம்ம வந்து அந்த வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஆனால் டைம் எடுக்கும், 3 மாதங்களோ 4 மாதங்களோ நமக்கு கால அவகாசம் தேவைப்படும். அதற்கேற்ற மாதிரி நம்ம வந்து சிகிச்சைகளை எடுக்க எடுக்க கண்டிப்பாக நமக்கு ரொம்ப பெட்டர் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து வர ஆரம்பிக்கும். இதில் பேசிக்காக நம்ம என்ன பண்ணலாம்?
எந்த மாதிரியான சிகிச்சைகள் எடுக்கலான்றதும் நான் சொல்கிறேன். உணவு முறையில் பொறுத்த வரைக்கும் உப்பு. ஸோ உப்போட அளவை வந்து நம்ம பார்த்துக்கணும். பேசிக்காக இது வந்து காய்டர் அப்படின்ற ஒரு பிரச்சனையும் நிறைய பேருக்கு வருது. ஸோ அதற்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ரிப்போர்ட் பார்த்துட்டு உப்போட அளவு டிசைட் பண்ணிக்கணும். அதே மாதிரி வெஜிடபிள்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஃபைபர் கண்டென்ட், நார்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகளை நம்ம உணவில் நிறைய எடுத்துக்கணும். ஸோ இதில் முக்கியமாக நான் எதுங்க கவனம் செலுத்தி சாப்பிட வேண்டிய காய்கறிகள் அப்படின்னா, ஸோ எல்லா காய்கறிகளையும் எடுத்துக்கலாம். இதில் பேசிக்காக வந்து பார்த்தோம்னா துவர்ப்பு சுவை நிறைந்திருக்கக்கூடிய கொத்தவரங்காய், கோவக்காய், சுண்டைக்காய் இது எல்லாமே முக்கியமானது. சௌசௌ நூக்கல், ஸோ இது ரெண்டுமே ஜூஸ் மாதிரி குடிக்கணும். ஸோ வாரம் ஒரு 3 முறையாவது அல்லது ஆல்டர்னேட்டிவ் டேஸாவது நம்ம என்ன பண்ணலான்னா இந்த ஜூஸ் மாதிரி குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ காலையில் இந்த ஜூஸ் குடிக்கும்பொழுது தைராய்டு கிளாண்ட் வீக்கம் இருக்குது, இல்லை தைராய்டு ஹார்மோன் ப்ராப்ளம் இருக்குன்னா அதை நம்ம சரி பண்ணிக்க முடியும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா கருப்பு கவுனி அரிசி, கருப்பு உளுந்து, இது ரெண்டுமே தைராய்டு கிளாண்ட் இருக்கிறவங்க நிச்சயம் கட்டாயம் பயன்படுத்த வேண்டியது. ஸோ இந்த கருப்பு கவுனி அரிசி என்ன பண்ணலான்னா நல்லா வறுத்துட்டு ஃபைன் பவுடராகவே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். கருப்பு உளுந்தும் அதே மாதிரி தான் வறுத்துட்டு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து 3 கிளாஸ் தண்ணீரில் இதை சேர்த்து கருப்பட்டி சேர்க்கணும். தவறாமல் கருப்பட்டி சேர்க்கணும். அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் பவுடர் சேர்க்கணும். இப்படி நம்ம கஞ்சி இப்படி எடுத்தால் மட்டும்தான் நமக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். டெய்லி காலையில் இல்லைன்னா ஈவினிங் டைம் ஏதாவது ஒரு டைமில் இந்த கஞ்சியை நம்ம தொடர்ந்து குடிச்சிக்கிட்டே வரணும். டெய்லி நம்ம குடிக்கும்பொழுது தைராய்டு ஹார்மோனோட ஃபங்க்ஷன் நமக்கு நல்லாவே ரிசல்ட் இருக்கும். So every month monthly once test எடுத்து பார்க்கும்பொழுது நல்ல இது வந்து ஒரு பெஸ்ட்டு டயட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கட்டாயமாக இந்த கஞ்சியை வந்து தவறாமல் குடிச்சிக்கிட்டே வரணும். சரி, அதுக்கு அடுத்தது வேறு என்ன பண்ணலாம்? நம்மக்கிட்ட ஒரு ஸ்பெஷல் மெடிசன் இருக்குது. இல்லைன்னா இது வீட்டில் நீங்களே கூட ரெடி பண்ணிக்கலாம். ஸோ ஸ்பெஷல் மெடிசன் அப்படின்னு சொல்கிறது குரு மருந்தோட சேர்த்து நம்ம கொடுத்துட்டு வரோம். இல்லை நம்ம வீட்டில் நீங்கள் கஷாயமாக குடிக்கணும் அப்படின்னா இதை நான் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சதகுப்பை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை 100 கிராம் நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா தனியா விதைகள் 100 கிராம் எடுத்து வச்சுக்கணும். சிற்றரத்தை 20 கிராம், திப்பிலி 20 கிராம் எடுத்துக்கணும். ஏலக்காய் 20 கிராம். 5 மூலிகையும் நல்லா லேசாக வறுத்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி காலை மாலை 2 வேளையும் நம்ம கஷாயம் மாதிரி குடிச்சிட்டு வரணும். இல்லைங்க ஈவினிங் டைமில் முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா காலை நேரம் மட்டுமாவது நம்ம கஷாயம் மாதிரி குடிக்கும்பொழுது தினம்தோறும் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு 3 கிளாஸ் தண்ணீரில் நல்லா பாயில் பண்ணி ஃபில்டர் பண்ணிவிட்டு கருப்பட்டி சேர்த்து குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது தைராய்டு கிளாண்ட் ஸ்வெல்லிங் இல்லை நார்மலாக நமக்கு தைராய்டு கிளாண்ட் வந்து நார்மலாக செக்ரேட் ஆகிறதுக்கும் இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நம்மளோட சிகிச்சை முறைகளை பொறுத்த வரைக்கும் இதில் குரு மெடிசன் இருக்குது, கற்ப மருந்துகள் நிறைய இருக்குது. சீந்திலாதி கற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து இங்கே இருக்குது, அதுவும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம்.
சீந்தில் சர்க்கரை, பிரண்டை உப்பு, இந்த மாதிரியான மெடிசன்ஸ், இதனோட சேர்த்து குரு மருந்துகள், ஸோ அன்னப்பவள செந்தூரம் மாதிரியான மருந்துகள் இதனோட சேர்த்து அளவுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கும்போது நிச்சயமாக நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ தைராய்டு கிளாண்டை ரிமூவ் பண்ண வேண்டாம். ஸோ இது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.